ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மகா சிவராத்திரி அன்று வீட்டிலேயே இருந்து சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்வது. இந்த நான்கு கால பூஜையில முக்கியமாக இந்த ஒரு கால பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை இந்த நேரத்தை தவறவிடக்கூடாது. அதிலேயும் கோவிலுக்கு சென்ற பலனை கிடைப்பதற்கு வீட்டில் எப்படி வழிபாடு செய்வது, இதை பற்றி எல்லாமே இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மகா சிவராத்திரி விரதம் அப்படின்றது சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்ல ரொம்ப ரொம்ப ஒரு உயர்வான விரதம் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ விதமான சிவராத்திரிகள் இருந்தாலும் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை சதுர்தசி திதியை நம்ம மகா சிவராத்திரின்னு சொல்றோம். அதாவது அமாவாசைக்கு முன்பாக வரக்கூடிய இந்த நாளை மகா சிவராத்திரின்னு சொல்லலாம். இந்த நாள்ல சிவபெருமானை உண்மையான பக்தியோடு அன்போடு விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா நினைத்த வரங்களை சிவபெருமான் நமக்கு வாரி வழங்குவார் அப்படின்றது ஐதீகம். குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். வீட்டிலேயே சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு எப்படி செய்தால் நமக்கு கோவிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மகா சிவராத்திரி வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். இந்த மகா சிவராத்திரி விரதத்தை யார் வேணாலும் இருக்கலாம், எந்த வயதை சேர்ந்தவர்கள் வேணாலும் இருக்கலாம். பெரும்பாலும் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு இரவு முழுவதும் தங்கி கண் விழித்து அங்கு நடக்கின்ற நான்கு கால பூஜையில கலந்து கொண்டு சிவனை வழிபாடு செய்வதுதான் எல்லோருடைய வழக்கம். ஆனா நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லை, கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சூழ்நிலை இருந்தாலும் சரி, வீட்டிற்கு அருகில சிவன் கோயில் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும், கோவிலுக்கு சென்று இரவு நேரத்துல தங்க முடியல, வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு கவலைப்படுறவங்க வீட்டிலேயே எளிமையா சிவராத்திரி விரதத்தை நான் சொல்கின்ற மாதிரி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு கோவிலுக்கு சென்று எப்படி சிவபெருமானை தரிசித்த பலன் கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். மகா சிவராத்திரி நாளான அதாவது இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலே எழுந்து குளிச்சிடுங்க. அதாவது நதிகள்ல குளங்கள்ல இந்த மாதிரி புனித நீராடவும் நீராடலாம். அப்படி நீராடி விட்டு விரதத்தையும் துவங்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல சிறிதளவு கங்கா ஜலம் அப்படின்னு கடைகள்ல விற்கும், கங்கா தண்ணீர்னு விற்கும். அதை வாங்கிட்டு வந்து அதை தண்ணீர்ல விட்டுட்டு அதற்கப்புறமா குளிச்சிருங்க. இப்படி முடியாதவங்க நீங்க வெது வெதுப்பான தண்ணீர்ல குளிக்கலாம். இப்படி குளிச்சுட்டு விரதத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்துக்கோங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல சிவலிங்கம் இருந்தால் சிவலிங்கம் வைத்து வழிபாடு பண்ணுங்க.
சிவலிங்கம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு அதுல சிவபெருமானை மனதார நினைத்து சிவலிங்கமாக பாவித்து நீங்க வழிபாடு செய்யலாம். வீட்டில் படம் இருந்தா, சிவபெருமான் பார்வதி இந்த படம் இருந்தா அப்படியும் நீங்க பூஜை பண்ணலாம். மகா சிவராத்திரி விரதத்தை துவங்கிடலாம். அதாவது உணவு எதுவும் சாப்பிடாம நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். காலையில ஒன்பது மணிக்கு மேல சதுர்தசி திதி ஆரம்பிக்கின்றது. விரதத்தை அப்பொழுது நீங்க துவங்க ஆரம்பிக்கலாம். இது மறுநாள் காலையில ஒன்பதரை மணி வரைக்கும் இருக்கு, இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். அதனால மகா சிவராத்திரி விரதத்தை காலையில ஒன்பது மணிக்கு மேல ஆரம்பிங்க. பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். உடம்பு முடியல அப்படின்னு சொல்றவங்க விரதத்தை இருக்க வேண்டாம். விரதம் இருக்கிறவங்க இந்த முறையில விரதம் இருக்கலாம். மறுநாள் உங்க பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க விரதத்தை நீங்க நிறைவு செய்துக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா வீட்டுல சால கிராமம் இருந்தது அப்படின்னா பஞ்சாமிர்தம், நெய், பால் இதால அபிஷேகம் செய்யுங்க. முடியாதவங்க, அதாவது கங்கை நீர் அப்படின்னு கங்கா ஜலம் கடைகள்ல விற்கும், அதை பூஜை அறையில வைத்தும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. அபிஷேகமும் பண்ணலாம். கங்கா ஜலத்துல சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணலாம். மண் அகல்ல நெய் ஊற்றி விளக்கேற்றணும். அதாவது பூக்கள் வைத்து ஒரே ஒரு வில்வ இலையாவது வைத்து வழிபாடு செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வில்வ இலைகள் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மூன்று வில்வ இலைகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். வில்வ இலைகள் அங்கங்கு கிழிந்து இருக்கக்கூடாது. ஒரு இலை வைத்து வழிபாடு பண்ணக்கூடாது. அந்த வில்வ இலை அப்படின்றது மூன்று இலை சேர்ந்தா மாதிரி இருந்தாதான் அது முழுமை பெறும். இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு சிவ மந்திரங்களை நீங்க சொல்லணும். அதாவது சில கோவில்கள்ல, சிவன் கோவில்கள்ல ஆறு மணிக்கே பூஜைகள் தொடங்க ஆரம்பிக்கும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நான்கு கால பூஜையில அந்த நேரத்துல ஆரம்பிச்சிருவாங்க. சில கோவில்கள்ல ஏழு மணி எட்டு மணி நேரம் வந்து மாறுபடும். அது உங்க வீட்டிற்கு அருகில்ல கோவில்ல எந்த நேரத்துல பூஜைகள் நடைபெறுது அப்படின்றத கேட்டுக்கோங்க. சிவனுடைய அருளை பெறுவதற்கு சிவனுடைய பஞ்சாட்சரம் சொல்லலாம், ருத்ர காயத்ரி மந்திரம் சொல்லலாம், மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்லலாம், சிவபுராணத்தை படிக்கலாம். இதை எல்லாமே பாராயணம் பண்ணீங்கன்னா ரொம்ப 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 விசேஷமானது. இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்யணும். தியானம், சிவமந்திர பாராயணம் இது எல்லாமே நீங்க செய்யலாம். இப்படி நீங்க கண் விழிப்பது மூலமாக சிவன் கிட்ட இருக்கிற உங்களுடைய பக்தியும் வெளிப்படும். அதே மாதிரி உங்க குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா சிவன் கோவில்கள்ல நாலு கால பூஜை நடைபெறும்னு நான் சொன்னேன். ஒவ்வொரு கால பூஜையிலையும் அபிஷேகமும் அலங்காரமும் தீபாரதைகளும் நடைபெறும். திரும்பவும் இன்னொரு கால பூஜை நடைபெறும் பொழுது திரும்பவும் அந்த பூஜைக்கு உண்டான திரும்பவும் அபிஷேகங்கள் ஆராதனைகள் திரும்பவும் நடைபெறும். நாலு கால பூஜையில நாலு கால அபிஷேகங்கள் நடைபெறும், நாலு கால அலங்காரங்கள் நடைபெறும். அதுல முக்கியமா மூன்றாவது கால பூஜையில நடைபெறுகின்ற அபிஷேகமும் அலங்காரமும் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது அந்த கால பூஜையில தவறாமல் கலந்துக்கோங்க. ஏன்னா சிவபெருமான் லிங்க ஸ்வரூபமாக லிங்கோத்பவராக காட்சியளித்த ஒரு அற்புதமான வேலை இந்த மூன்றாவது கால பூஜை வேலை. இந்த பூஜை கால வேலையை தவற விடக்கூடாது. இதனுடைய நேரம் இர இதனுடைய நேரம் இரவு பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னே கால் மணி ஒரு மணிக்குள்ள. கோவில்ல சில நேரங்கள் மாறுபடும், அது கேட்டுக்கோங்க. ஆனா இரவு நேரம் இந்த நேரத்துல தான் இந்த லிங்கோத்பவர் பூஜை நடைபெறும். எல்லா கோவில்களையும் சிவமூர்த்தி இருக்காரு அப்படின்னா அதற்கு பின்புறமாக லிங்கோத்பவராக காட்சியளிப்பார் சிவபெருமான். அதாவது லிங்கத்திற்கு நடுல சிவபெருமான் காட்சியளிப்பார். அந்த பூஜையில தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். லிங்கோத்பவர் பூஜையில கலந்து கொண்டு சிவபெருமானை நீங்க தரிசித்து வழிபாடு செய்யலாம். அன்றைய காலத்துல நீங்க சிவபுராணம் படிக்கிறதும் லிங்க புராணம் படிக்கிறதும் திருவிளையாடற் புராணம் படிப்பதும் கேட்பதும் ரொம்ப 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 விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும். சிவ சிந்தனையிலேயே இருந்து தியானம் இருந்து இரவில் கண் விழித்தோம் அப்படின்னா வீண் பேச்சுக்கள்லாம் இருக்கக்கூடாது. அதாவது டிவி பார்த்தெல்லாம் சில பேர் பொழுதை கழிப்பாங்க. சரி, வீட்டுல இந்த பூஜையை நம்ம எப்படி செய்வது அப்படின்றத பார்த்துடலாம். கோவில்ல எந்த முறையில நீங்க பூஜை செய்யறீங்களோ அதே வழிமுறை தாங்க இரவு நேரத்துல வீட்டிலையும் கோவிலுக்கு போக முடியாதவங்க பூஜை அறையில ஒரு ஏழு மணியிலிருந்து நீங்க உட்காரலாம். அதற்கப்புறமா நீங்க நான் சொன்ன இந்த பாடல்கள் எல்லாத்தையும் பாராயணம் பண்ணுங்க. இரவு நேரம் கண் விழிக்கும் பொழுது டிவி பார்க்க கூடாது. அதே மாதிரி வீண் பேச்சுகள்லாம் பேசக்கூடாது. நான் சொன்ன புத்தகங்கள் அனைத்தும் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்க பாடலாகவும் அதை படிக்கலாம். இரவு நேரம் முழுவதும் வீட்டிலேயே, வீட்டுல லிங்கம் இருந்தா பூ போட்டுக்கொண்டு, அதாவது இந்த மாதிரி அபிஷேகங்கள், நாலு கால அபிஷேகங்கள் வீட்டுல லிங்கம் இருந்தா அந்த லிங்கத்திற்கு பண்ணுங்க. நாலு கால அபிஷேகங்கள், நாலு கால பூஜைகள், ஆரத்திகள் எல்லாமே நீங்க பண்ணணும். காலையில ஐந்தரை மணிக்குள்ள நாலாவது கால பூஜை முடிஞ்சிரும். தொடர்ந்து இரவு நேரம் ஆரம்பித்து மறுநாள் காலையில ஐந்தரை மணிக்குள்ள கோவில்கள்ல முடிஞ்சிரும். நீங்களும் அதே நேரத்துல இரவு நேரத்துல ஆரம்பித்து மறுநாள் காலையில ஒரு ஐந்தரை மணிக்குள்ள உங்களுடைய பூஜையை முடிச்சுக்கோங்க. வீட்டுல லிங்கம் இல்லைன்னு சொல்றவங்க அபிஷேகம்லாம் எதுவும் பண்ண முடியாது. அந்த நேரத்துல நீங்க ஆழ்ந்த சிவ பக்தியில இருக்கலாம். எதுலையாவது ஒலிக்க செய்துட்டு கூட நீங்க அதை கேட்கலாம். இப்படி வீட்டிலேயே இருந்து சிவபெருமானுடைய வழிபாட்டை வில்வ இலைகள் மூலமாக நீங்க சிவபெருமானுக்கு நீங்க ஏற்றுகின்றீங்கல்ல விளக்கு, ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அதை சிவபெருமானாக நீங்க பாவித்து நீங்க செய்றீங்கன்னா அந்த அகல் விளக்கிற்கு வில்வ இலைகள் சுற்றி அலங்காரம் பண்ணிக்கோங்க. இது சிவபெருமானே உங்களுக்கு நீங்க வீட்டுல வந்து பூஜை செய்வதற்குண்டான பலனை கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால வீட்டில இருந்து வழிபாடு செய்யறவங்க இப்படி வழிபாடு செய்யுங்க. மறுநாள் காலையில உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். விரதத்தை மாலை நேரம் நீங்க தூங்கக்கூடாது, பகல் நேரத்துல தூங்காதீங்க. இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை வருகின்றது. இதை பற்றிய தனிப்பதிவு நான் கொடுத்திருக்கேன். மாலை நேரம் தீபதூப ஆரத்திகள் எல்லாமே காமிச்ச பிறகு நீங்க முக்கியமாக உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். நல்ல பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.